கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு நன்மை உண்டாகும். அல்லேலூயா. வேதத்திலே வாசிக்கும்போது நன்மை செய்கிற தேவன் என்பதையும் நன்மையாய் வழிநடத்துகிறவர் நல்லவர் என்றும் வேதத்திலே நாம் அநேக இடங்களிலே வாசிக்க முடியும். நம் தேவன் நல்லவராக, வல்லவராக, நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று சொல்லி சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். பாக்கியமும் நன்மையும் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லி யாக்கோபு அங்கு யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே அவர் குறிப்பிட்டதை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நமக்கு நன்மையை கொடுப்பது அதிக நிச்சயம். காரணம், இயேசு விதமாக மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய நீங்களோ உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும்போது நீங்களோ உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை செய்ய நினைக்கும்போது நான் நன்மை செய்ய மாட்டேனோ? சிந்திக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நிச்சயமாக இயேசு நமக்கு நன்மையான காரியங்களை செய்வார். நமக்கு நன்மை செய்யும்படியாக அவர் காத்திருக்கிறார். கர்த்தர் இந்த வசனத்தை சொல்லுகிறார். நாம் பார்க்கும்போது 7ஆம் அதிகாரம் மத்தேயு 7:11. அது மட்டுமல்ல, அதற்கு நாம் பெற்றுக்கொள்ள நாமும் தகுதியாக வேண்டும். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை வழங்குகிறார் என்று பார்க்கிறோம். உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றிய யோபை குறித்து நாம் பார்க்கிறோம். இரட்டிப்பான நன்மையை கொடுத்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம்.
உங்களுக்கும் இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான ஆசீர்வாதம் கண்டிப்பாய் தருவார். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் நன்மை உண்டாகும். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வார். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் கர்த்தர் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணி உங்களை விட்டு விலகாமல் உங்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, சங்கீதக்காரன் விதமாக சொல்லுகிறார், தேவனை தேடினால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் கர்த்தரை தேடுங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகும். நன்மை நம்பிக்கையுடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்பிக்கையுடனே நாம் இருப்போமேயானால் கர்த்தர் நமக்கு நன்மையை செய்ய காத்திருக்கிறார். எனவே நம்பிக்கை உடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன் என்றும் இன்றைக்கே தருவேன் என்றும் அங்கே வாசிக்கிறோம். நீங்கள் கர்த்தரை தேடுங்கள், கர்த்தர் பக்கமாய் திரும்புங்கள். கர்த்தர் இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை தருவார். சகேயு என்ற ஒரு மனிதனை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். சகேயு இயேசுவை தேடி சென்றான். இயேசுவை பார்க்க முடியவில்லை. எனவே அவன் அங்கே இருந்த ஒரு மரத்தின் மேல் ஏறி எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஏறி சென்று பார்த்தான். இயேசு அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டார், சகேயுவே சீக்கிரமாய் இறங்கி வா. சகேயு என்ன செய்தான்? இறங்கி சென்ற உடனே இயேசு அவனை முதலாவது ஏற்றுக்கொண்டார். இரண்டாவது பார்க்கும்போது வீட்டிற்கு செல்லுகிறார். மூன்றாவது பார்க்கும்போது இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். உங்களுக்கும் இன்றைக்கே இரட்டிப்பான நன்மையை தர காத்திருக்கிறார். கர்த்தருடைய கரம் நன்மை செய்கிற கரம். உங்களுக்கு நன்மை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் இன்றைக்கே உங்களுக்கு கிடைக்கும். விசுவசியுங்கள். தேவன் நன்மை செய்கிறவர். உங்களுடைய எல்லாவித காரியத்திலும் கர்த்தர் கிருபை செய்வார். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று சொன்ன கர்த்தர் உங்களை அப்படியே வழி நடத்துவாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.